பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இந்த நாளில நம்மை பலப்படுத்துகிறார். ஏதோ ஒரு காரியத்திற்காக நீங்கள் திகைத்து கலங்கி கொண்டிருக்கிறீங்க. பெரிய சவாலை வாழ்க்கையில சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது, அல்லது பெரிய பொறுப்பு உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய சக்திக்கு மிஞ்சின ஒரு காரியத்தை நினைத்து நீங்க கலங்கி திகைத்து போயிருக்கிறீர்கள். ஒருவேளை அது உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிற ஒரு திருமண காரியமாக இருக்கலாம், அல்லது படிப்பு காரியமாக இருக்கலாம். உங்களுடைய வருமானம் தடைப்பட்டு போய் வருமானத்திற்கான வழி அடைக்கப்பட்டு போகிறதாக இருக்கலாம், அல்லது இந்த பிள்ளைகளை நான் எப்படி வளர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி திகைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவன் தம்முடைய வசனத்தை அவர் அனுப்புகிறார். யோசுவா முதலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை பாருங்கள். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மோசேயின் தலைமையில தேவன் அழைத்து கொண்டு வந்தார். இப்போ மோசேவுக்கு பிறகு யோசுவா தான் அந்த ஜனங்களை எல்லாம் நடத்தணும் என்று சொல்லி சொன்ன பொழுது முப்பது லட்சம் ஜனங்கள், இவர்களை நான் எப்படி நடத்துவேன்? தேவன் என்னோடு கூட இருப்பாரா? என் மூலியமாக அற்புதங்களை எல்லாம் செய்வாரா? இந்த தேசத்தை கைப்பற்ற முடியுமா? இந்த தேசத்தை இந்த ஜனங்களுக்கு பங்கிட்டு கொடுக்க முடியுமா? அங்கே ஏழு ஜாதிகள் முப்பத்தோரு ராஜாக்கள் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரையும் ஜெயம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி திகைத்து கலங்கி போயிருக்கிற இந்த சூழ்நிலையில தான் பலன் கொண்டு திடமனதாய் இரு, திகையாதே, கலங்காதே என்று சொல்லி யோசுவாவை பலப்படுத்துகிறார். மூன்று காரியங்களை சொல்லிக் கொடுத்து யோசுவாவை தேவன் பலப்படுத்தி அவனுக்கு கொடுத்திருந்த பொறுப்பு, சவால் எல்லாவற்றையும் வெற்றியாக செய்து முடிக்க தேவன் கிருபை பாராட்டினார். அதுல முதலாவது காரியமாக அந்த வசனத்துல சொல்லுகிறார், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி யோசுவாவை அதன் மூலியமாக பலப்படுத்துகிறார். இன்றைக்கு நீங்க சந்திக்கிற இந்த சூழ்நிலைகளில நீங்க இந்த திகைத்து பயந்து நிற்கக்கூடிய அந்த காரியத்துல என் தேவன் உயிர்த்தெழுந்த என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் விசுவாசிக்கிறது தான் உங்களை பலப்படுத்துகிறதாக இருக்கிறது. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலையும் உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களுக்கு இதே போல ஒரு மகத்தான ஒரு கட்டளையை கொடுக்கிறார். உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்பதாக. அப்போ சீடர்கள் எப்படி திகைத்து இருப்பாங்க, எப்படி கலங்கி இருப்பாங்க? நாங்கள் போய் சொன்னாக்கா யார் சுவிசேஷத்தை கேட்பா? ஆண்டவர் இயேசு செய்தது போல எங்களால் அற்புதங்களை செய்ய முடியுமா? ஜனங்களை ரட்சிப்பில் வழிநடத்த முடியுமா? எப்படி உலகமெங்கும் போகிறது? இந்த யூதேய நாட்டுக்குள்ளாரையே எங்களால் விடுதலையோடு சொல்ல முடியலையே என்று சொல்லி கலங்கி பயந்து இருப்பார்கள். ஆனால் அந்த அதிகாரத்தில் கடைசி வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்பதாக. அதைத்தான் இன்றைக்கு நம்மோடு கூட சொல்லுகிறார். நீங்கள் கலங்கி திகைத்து கொண்டிருக்கிற இந்த காரியத்தில் ஒரு காரியத்தை விசுவாசிங்க, என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னோடு கூட இருக்கிறார். தன்னுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, உயிர்ப்பிக்கிற வல்லமையை என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்ய வேண்டிய இந்த காரியத்தில், நான் சந்திக்கிற இந்த சவாலில், என்னுடைய குடும்ப காரியத்தில், என்னுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில், இதை நான் எடுத்து செய்ய வேண்டிய இந்த திருமண காரியத்தில், என்னுடைய வருமானம் சம்மந்தப்பட்டதாக நான் செய்யக்கூடிய இந்த முயற்சியில் அவர் தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவார். அதற்காகத்தான் அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து அவரை ஒவ்வொரு நாளும் தேடுகிறவர்களாக அவரோடு கூட நாம் இருக்க நம்மை அர்ப்பணித்து கொள்ள வேண்டும். பாருங்க, நாம் அவரோடு கூட இருக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட இருப்பார். யோசுவாவோடு அதே போல தேவன் இருந்து அந்த ஏழு ஜாதிகளையும் முப்பத்தி ஒரு ராஜாக்களையும் சங்கரிக்கும்படிக்காக தேவன் செய்தார். அந்த தேசத்தை சுதந்திரித்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பங்கிடும்படிக்காக செய்தார். இரண்டாவதாக கர்த்தருக்குள்ளாக நம்மை பலப்படுத்துகிறது அவருடைய வார்த்தை தான். அவருடைய வார்த்தை தான் நம்முடைய ஆத்மாவுக்கு உணவாக இருக்கிறது என்கிறது மாத்திரமல்லாமல் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பலனாக அது இருக்கிறது. இந்த சத்தியத்தை யோசுவாவுக்கும் தேவன் சொல்லிக் கொடுக்கிறார். அதே பகுதியில் ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்க, இந்த நியாயப்பிரமாணத்தின் புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாகவும் நடந்து கொள்வாய் என்பதாக. அப்போ அந்த தேவனுடைய வார்த்தையை நம்ம வாசித்து தியானிக்க தியானிக்க நம்முடைய உள்ளான மனுஷனில் நம்ம வல்லமையாக பலப்படுகிறோம். சரியான தீர்மானங்களை எடுக்க, ஞானமாக நடக்க அது நம்மை பலப்படுத்தி விடுகிறது. புத்திமானாக நம்ம நடக்க, காரியங்கள் சித்திக்க பண்ண தேவனுடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தி விடுகிறதாக இருக்கிறது. அப்படித்தான் அவர்கள் சென்ற அந்த பிரயாணத்தில் கானான் தேசத்திற்குள்ளாக நுழைவதற்கு முன்பாக யோர்தான் நதி அவர்களுக்கு குறுக்காக வந்தபொழுது தேவன் சொன்னார் யோசுவாவிடத்தில், ஆசாரியர்கள் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு முதலாவது அந்த தண்ணீரில் கால் வைக்கட்டும், அப்போ அந்த யோர்தான் பின்னிட்டு போகும் என்பதாக. அந்த உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய வார்த்தைக்கு அடையாளமாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை வாசித்து தியானிக்கிற நீங்கள் தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். அவரே உங்களுக்கு தேவ பலனும் தேவ ஞானமுமாக இருக்கிறார். நீங்கள் சென்று அந்த யோர்தானில் கால் வைத்த மாத்திரத்தில் அந்த யோர்தான் தண்ணீர் குவியலாக அது நிற்கும். அதில் வட்டாந்தரையில் நடக்கிறது போல கடந்து போகிறவர்களாக உங்களை நடத்தி கொண்டு போவார். அவருடைய வார்த்தையை வாசித்து நம்முடைய இருதயத்தில் நிரப்பிக் கொள்ளும் பொழுது சமயத்துக்கு ஏற்ற அந்த கிருபையை தேவன் நமக்கு வெளிப்படுத்துவார். பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம் வல்லமை அதிலிருந்து நமக்கு புறப்படும். அவருடைய வழி நடத்துதல்கள், அவருடைய ஆலோசனைகள் நமக்கு உண்டாகும். பாருங்க, தவறான தீர்மானங்கள் எடுத்து பேசக்கூடாததை பேசி ஒரு சில பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்கிறோம். ஏன்னாக்கா நம்முடைய சந்திக்க வேண்டிய பிரச்சனை பெருசாக இருக்கிறது. அதனால் வந்து நிறைய டென்ஷனில், நிறைய ப்ரெஷரில் நம்ம நிரம்பி ஞானம் இல்லாமல் தீர்மானத்தை எடுத்து இருக்கிறதையும் உடைத்து போட்டு விடக்கூடிய அந்த சூழ்நிலை வந்துவிடும். அதனால தான் தேவன் சொல்கிறார், அப்படி பிஸியான அந்த நேரத்தில் கூட நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது, அவருடைய வார்த்தையை வாசித்து தியானிக்கிறதுல நம்ம நேரத்தை செலவிடும் பொழுது அந்தந்த நாளில் நீங்கள் எடுக்க வேண்டிய தீர்மானத்துக்கு தேவையான ஆலோசனையை அவர் தருவார். மூன்றாவது, கர்த்தருக்குள்ளாக அந்த பலன் அடைவதற்கான ரகசியத்தை யோசுவாவுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறார். யோர்தானை கடந்து அவர்கள் சென்ற பொழுது எரிகோ பட்டணம் வானளாவிய மதில் சுவர் சூழ்ந்த ஒரு பட்டணமாக இருக்கிறது. அந்த மதில்கள் மேலே மூன்று ரோடு போடுகிற அளவுக்கு அகலமான மதில்கள் இருந்தது பாருங்க. அதை வந்து எந்த பீரங்கியை வச்சும் இடிக்க முடியாது. அப்போ தேவன் யோசுவாவுக்கு சொல்லி கொடுத்திருந்தார், அதை சுற்றிலும் ஏழு நாட்கள் ஒரு ஒரு தடவை நடந்து வர வேண்டும். ஏழாவது நாள் ஏழு தடவை அதை சுற்றி வர வேண்டும். அதை சுற்றி வரும்பொழுது எக்காலத்தை ஊத வேண்டும் என்பதாக. அதன் மூலியமாக கர்த்தரை துதிக்கிற துதியினால நம்முடைய வாழ்க்கையில வல்லமை வெளிப்பட்டு கர்த்தருக்குள்ளாக நீங்கள் பலப்படுகிறதை வெளிப்படுத்துகிறது. கர்த்தரை துதித்து துதித்து அது எல்லாவற்றையும் இடிந்து போக பண்ணிவிடுவீர்கள். உங்களுக்கு முன்பாக வானளாவிய மதில் சுவரை போல எரிகோ மதில்கள் இருந்தாலும் அது விழுந்து போக பண்ணிவிடும். அதே போல யோசுவாவும் செய்து அன்றைக்கு அந்த எரிகோ பட்டணத்தின் மதில்கள் இடிந்து விழுந்து போனது. தேவன் மகத்தான வெற்றியை அவர் கொடுத்தார். வேத புஸ்தகத்திலேயே யோசுவா அவர் செய்த எல்லா யுத்தங்களிலும் நூற்றுக்கு நூறு வீதம் வெற்றி கண்ட ஒரு மனுஷன். ஒரே ஒரு யுத்தத்தில் தான் தோற்று போனார். அது கூட அவரால் கிடையாது. இஸ்ரவேலிலிருந்து அந்த ஆகான் என்கிற மனுஷன் எரிகோ பட்டணத்தினுடைய சாபத்தீடான ஒரு பொருளை தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவன் எடுத்துக்கொண்டு வந்தபடியினால ஆயி பட்டணத்தின் மேல் செய்த யுத்தத்தில் அவர்கள் தோற்று போனார்கள். ஆனால் அந்த பாவம் அவருடைய வாழ்க்கையை விட்டு, அந்த இஸ்ரவேலை விட்டு நீக்கப்பட்ட பொழுது அதே ஆயி பட்டணத்தின் மேலே ரொம்ப சுலபமாக மகத்தான வெற்றியை கண்டார்கள். நம்மையும் கூட தேவன் அப்படி நூற்றுக்கு நூறு வெற்றியை காணும்படிக்காக அவர் செய்து விடுவார். இந்த நாளிலே அவர் நம்மை பார்த்து பலம் கொண்டு திடமனதாய் இரு என்று சொல்லி பேசுகிறார். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? நன்றி தகப்பனே, இந்த நாளில உம்முடைய பிள்ளைகள் அவர் சந்திக்க போகிற அந்த சூழ்நிலைகள், போய் சந்திக்க போகிற மனுஷர்கள், கையிட்டு செய்ய போகிற குடும்ப காரியங்கள், அல்லது வருமானம் சம்பந்தமாக, வியாபாரம் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக, இன்றைக்கு அப்பாயின்மெண்ட் விஷயமாக போகிற அந்த காரியத்தில் கர்த்தர் தாமே நீர் பலப்படுத்தி திடமனதாக இருக்க செய்து நூற்றுக்கு நூறு வீதம் வெற்றியை தருவீராக. இயேசுவின் நாமத்தினால் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.